சத்ருவின் பிடியில் அகப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் அநேகம் உண்டு. இந்த பிடியிலிருந்து எப்பொழுது நான் தப்புவிப்பேன்? மரண கண்ணிகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதே, வியாதி என்னும் போராட்டத்தில் அகப்பட்டு கிடக்கிறேனே, கடன் பாரத்துக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேனே, எப்பொழுதும் வீட்டில் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிறேனே, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு துக்க முகமாகவே நான் குடும்பத்துக்குள் உலாவி வந்து கொண்டிருக்கிறேன், நான் எப்பொழுது தப்புவிப்பேன் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகத்தில் வந்திருந்த அத்தனை பேரையும் நான் தப்புவிப்பதற்கு வல்லவராய் இருக்கிறேன் என்று ஆவியானவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை அக்கினி சூளையில் போட்ட போதிலும் அந்த மூன்று பேரையும் தப்புவிக்க கர்த்தர் நான்காவது நபராய் அந்த அக்கினி சூளைக்குள் இறங்கினாரே. ஆனால் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் அக்கினியாய் பல சோதனைகளை சத்ருவானவன் கொண்டு போட்டாலும் இந்த சோதனையில் நான் எப்படி நடப்பேன், இந்த வனாந்தரத்தை நான் எப்படி தாண்டுவேன், நான் அதிகமாய் தேவ சமூகத்தில் இருந்து கொடுக்கிறேன், ஆனாலும் என்னுடைய காரியத்தில் தோற்று போன அனுபவம் போல் இருந்து கொண்டிருக்கிறதே, என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படவில்லையே, என்னுடைய வியாகுலத்தை யார் நீக்குவார், என்னோடு கூட பயணிப்பவர் யார், என்னை தப்புவிக்க யார் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சோதனையிலும் வேதனையிலும் கவலையிலும் பாடுகளிலும் கண்ணீர்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை கரம் பிடித்து வழி நடத்தக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னை கைவிட்டு விடுவதற்கல்ல, உன்னை நான் விட்டுவிட்டு போவதற்கல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன்னை தப்புவிப்பதற்காக, உன்னை மீட்டெடுப்பதற்காக நான் உன் குடும்பத்தில் எழுந்தருளி இருக்கிறேன். நீ என் சமூகத்தில் வந்து அமர்ந்திரு, நான் உன்னை தப்புவிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.